11ஆம் வகுப்பு பொருளாதாரம் ஊரக பொருளாதார பாடப்பகுதியில் உள்ள 25 வினாக்கள். கொஸ்டின் நம்பர் 1, இந்திய கிராமங்களில் வாழ்கிறது என்று கூறியவர்? சரியான விடை ஆப்ஷன் சி மகாத்மா காந்தி. இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என்று கூறியவர் மகாத்மா காந்தி. கொஸ்டின் நம்பர் 2, எது ஊரகப் பகுதியின் அடிப்படை அலகாக கருதப்படுகிறது? சரியான விடை ஆப்ஷன் பி வருவாய் கிராமம். ஊரகப் பகுதியின் அடிப்படை அலகாக கருதப்படுவது வருவாய் கிராமம். கொஸ்டின் நம்பர் 3, ஊரகப் பகுதிகளில் ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டிய கலோரியின் அளவு எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் டி 2400 கலோரி. ஊரகப் பகுதிகளில் ஒரு மனிதன் எடுத்துக்கொள்ள வேண்டிய கலோரியின் அளவு 2400. கொஸ்டின் நம்பர் 4, ஒருபுறம் கிராமங்கள் காலியாகவும் மறுபுறம் நகரங்கள் நெரிசலாகவும் உள்ளன. இதையே இரட்டை நஞ்சாக்கல் என்று குறிப்பிடுபவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ சுமாசர். இரட்டை நஞ்சாக்கல் பற்றி குறிப்பிடுபவர் சுமாசர். கொஸ்டின் நம்பர் 5, ஓர் இந்திய விவசாயி கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடனிலே இறந்து அவன் சந்ததிக்கும் கடனையே விட்டு செல்கிறான் என்று கூறியவர்? சரியான விடை option C Sir Malcolm Darling. Question number 6, 1, வேலையின்மை என்பது தொழிலாளர்கள் வேலை செய்ய தகுதியும் விருப்பமும் இருந்தும் வேலை கிடைக்காமல் இருப்பது. 2, குறை வேலையுடைமை என்பது மறைமுக வேலையின்மையை குறிக்கும். தேவைக்கு அதிகமாக மிகுதியான தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துவது மறைமுக வேலையின்மையாகும். சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்றும் இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் 7, புறா என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர்? சரியான விடை ஆப்ஷன் பி அப்துல் கலாம். புறா என்ற திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் அப்துல் கலாம். புறா திட்டத்தின் நோக்கம் கிராமப்புற நகர்ப்புற பகுதிகளுக்கு இடையே உள்ள வேறுபாட்டினை குறைக்கவும் கிராமங்களில் உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தவும் இத்திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 8, முத்ரா வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு?
சரியான விடை ஆப்ஷன் ஏ 8 ஏப்ரல் 2015. முத்ரா வங்கி தொடங்கப்பட்ட ஆண்டு 8 ஏப்ரல் 2015. கொஸ்டின் நம்பர் 9. 1. முத்ரா வங்கி தனியார் துறை சார்ந்த நிதி நிறுவனமாகும். 2. முத்ரா வங்கி சிறு குறு நிதி நிறுவனங்களுக்கும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கும் நடுத்தர நிறுவனங்களுக்கும் கடன் வழங்குகிறது. சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டு மட்டும் சரி. சரியான விளக்கம்: முத்ரா வங்கி பொதுத்துறை சார்ந்த நிதி நிறுவனமாகும். தனியார் துறை இல்லை, பொதுத்துறை. கொஸ்டின் நம்பர் 10. வறுமை ஒழிப்பு திட்டங்களை பொறுத்துக. 1. 20 அம்ச திட்டம். 2. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம். 3. பாரத் நிர்மன் யோஜனா. 4. தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம். சரியான விடை ஆப்ஷன் பி 1க்கு ஆ, 2க்கு அ, 3க்கு இ, 4க்கு இ. 1. 20 அம்ச திட்டம் 1975ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. 2. ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் 1989ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பாரத் நிர்மன் யோஜனா 2005ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் 2011ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 11. சரியானதை தேர்ந்தெடு. 1. மனித மேம்பாட்டு குறியீடு. 2. மகளிருக்கு அதிகாரம் அளித்தல். 3. பாலின வேறுபாடு குறியீடு. 4. இயல்தர வாழ்க்கை குறியீடு. 5. மொத்த நாட்டு மகிழ்ச்சி குறியீடு. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்றும் இரண்டும் ஐந்தும் சரி. மூன்றிற்கும் நான்கிற்குமான சரியான குறியீடு 3 பாலின வேறுபாட்டு குறியீடு GDI, 4 இயல்தர வாழ்க்கை குறியீடு PQLI. Question number 12. 2011 2012ஆம் ஆண்டின் மதிப்பீட்டின்படி ஊரகப் பகுதிகளில் எத்தனை கோடி மக்கள் ஏழையாகவும் வறுமை கோட்டிற்கு கீழும் வாழ்கின்றனர்?
சரியான விடை ஆப்ஷன் சி 22 கோடி. 2011-12 ஆண்டின் மதிப்பீட்டின்படி ஊரகப் பகுதிகளில் 22 கோடி மக்கள் ஏழையாகவும் வறுமை கோட்டிற்கு கீழும் வாழ்கின்றனர். கொஸ்டின் நம்பர் 13. 2011ஆம் ஆண்டு கணக்கீட்டின்படி மொத்த மக்கள் தொகையில் ஊரகத்தில் வாழும் மக்கள் தொகை விழுக்காடு என்ன? சரியான விடை ஆப்ஷன் சி 68.84%. கொஸ்டின் நம்பர் 14. எந்த ஆண்டு வட்டார ஊரக வங்கியானது பயன்பாட்டிற்கு வந்தது? சரியான விடை ஆப்ஷன் சி 1975ஆம் ஆண்டு. வட்டார ஊரக வங்கியானது 1975ஆம் ஆண்டு பயன்பாட்டிற்கு வந்தது. கொஸ்டின் நம்பர் 13. வறுமை ஒழிப்பு திட்டங்களை பொறுத்துக. 1. தேசிய ஊரக நலத்திட்டம். 2. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா. 3. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம். 4. வேலைக்கு உணவு திட்டம். சரியான விடை ஆப்ஷன் பி 1க்கு அ, 2க்கு ஆ, 3க்கு இ, 4க்கு இ. 1. தேசிய ஊரக நலத்திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2005. 2. ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2009. 3. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 2013. 4. வேலைக்கு உணவு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1977. கொஸ்டின் நம்பர் 16. ஊரக தொழிற்சாலைக்கு எடுத்துக்காட்டு. சரியான விடை ஆப்ஷன் டி பாய் தயாரிக்கும் தொழில். ஊரக தொழிற்சாலைக்கு எடுத்துக்காட்டு பாய் தயாரிக்கும் தொழில். கொஸ்டின் நம்பர் 17. சில தென்னிந்திய கிராமங்கள் என்னும் புத்தகத்தை வெளியிட்டவர்? சரியான விடை option A Gilbert Slater. Gilbert Slater Chennai பல்கலைக்கழகத்தின் முதல் பொருளாதார பேராசிரியர் ஆவார். இவர் தன் மாணவர்களை கொண்டு சில கிராமங்களை ஆய்வு செய்து சில தென்னிந்திய கிராமங்கள் என்னும் புத்தகத்தை வெளியிட்டார். கொஸ்டின் நம்பர் 18. தேசிய ஊரக நல அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு?
சரியான விடை ஆப்ஷன் சி 12 ஏப்ரல் 2005. தேசிய ஊரக நல அமைப்பு 12 ஏப்ரல் 2005ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 19. சிறியது அழகு என்ற நூலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ சுமாசர். சிறியது அழகு என்ற நூலில் சுமாசர் அவர்கள் தற்போதைய வளர்ச்சியானது அபாயகரமானது என்று குறிப்பிடுகிறார். கொஸ்டின் நம்பர் 20. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 1980. பி ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் 1978. ஆப்ஷன் சி இந்திரா ஆவாஸ் யோஜனா 1985, 1986. ஆப்ஷன் டி ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2006. தவறான ஒன்று ஆப்ஷன் டி ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2006. சரியான விளக்கம்: ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் 2005ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 21. ஊரக இளைஞர்களுக்கான தன் வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் சி 1979ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 22. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் ஏ 2006. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் 2006ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 23. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு? சரியான விடை ஆப்ஷன் பி 1983. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் 1983ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 24. பிரதான் மந்திரி ஆதர்ஷ் சதக் யோஜனா என்ற திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு?
சரியான விடை ஆப்ஷன் டி 2010ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. கொஸ்டின் நம்பர் 25. பணிக்கான படிப்பு என்ற ஆய்விற்காக பீட்டர் டயமண்ட், டேல் மார்டின்கன், கிறிஸ்டோர் பிசாரிட்ஸ் ஆகிய பொருளாதார அறிஞர்கள் எந்த ஆண்டு பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசினை பகிர்ந்து கொண்டனர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ 2010ஆம் ஆண்டு நோபல் பரிசினை பகிர்ந்து கொண்டனர். இவர்கள் உருவாக்கிய முறைக்கு டிஎம்பி முறை எனப்படும்.